கண்ணுக்கெட்டிய தூரம் வரை மக்கள் வெள்ளம், கண்ணோக்கிய திசையெல்லாம் மஞ்சள் கொடி, வங்கக் கடலின் ஆர்ப்பரிப்பை விஞ்சிய தொண்டர்களின் ஆரவாரம். இது வன்னிய இளைஞர்கள் சித்திரை பெருவிழா. தமிழகத்தில் பாரம்பரிய பெருமை கொண்ட வன்னியர் இனம் மாமல்லன் மண்ணில் ஆண்டுதோறும் நடத்துகின்ற வன்னிய இளைஞர் சித்திரை பெருவிழா 2013ஆம் ஆண்டில் கொண்டாடப்பட்ட போது மற்ற விழாக்களையெல்லாம் விட அது பல மடங்கில் சிறப்புகளை கொண்டதாய் அமைந்திருந்தது. இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேச முதல்வர் அகிலேஷ் சிங் யாதவ் மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருந்தார். இது தவிர அனைத்து சமுதாயத்தையும் அரவணைத்துச் செல்லும் வன்னிய சமுதாயத்தின் பின்னால் பிராமணர், யாதவர், கொங்கு வேளாளர், நாடார், தேவர், முதலியார், பிள்ளைமார், ரெட்டியார் மற்றும் வாண்டையார் என அனைத்து சமுதாயத்தினரும் மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொள்ள இருந்தார்கள். அரசியலில் மிக பெரும் மாற்றங்களை இந்த மாநாடு ஏற்படுத்தப் போகிறதென்பதை முன்கூட்டியே கணித்துக் கொண்ட சிலர் எப்படியாவது இந்த மாநாடு நடைபெறாமல் தடுத்துவிட வேண்டும் என்ற முயற்சியில் முனைப்பாக இறங்கினார்கள். அதன் முதல் கட்டமாய் மாநாடு நடைபெறுவதை தடை செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தில் மனு செய்தார்கள். ஆனால் அவர்கள் எண்ணம் ஈடேறவில்லை. மாநாட்டை தடை செய்ய அவர்கள் முன்வைத்த காரணங்களை ஏற்றுக்கொள்ளாமல் நீதிமன்றம் மாநாடு நடத்த அனுமதி வழங்கியது. இதனால் உள்ளுக்குள் புழுங்கிக் கொண்டே அடுத்த கட்ட முயற்சிகளை மேற்கொண்டவர்கள் பாதுகாப்பு தர முடியாது என்று காரணம் கூறி அகிலேஷ் சிங் யாதவ் வருவதை தடுக்க முயன்றார்கள். ஆனால் அதுவும் பலிக்கவில்லை. மாநாட்டில் கலந்து கொள்ள பெரும் விருப்பத்துடன் இருந்த திரு அகிலேஷ் சிங் மாநாட்டில் பங்கு பெறாவிட்டாலும் மாநாட்டை தொடங்கி வைக்க தான் உறுதியாக வருவதாக கூறினார். சொன்னபடி மாநாட்டிற்கு 3 நாட்கள் முன்னதாக ஏப்ரல் 22 அன்று தமிழகம் வருகை தந்த திரு அகிலேஷ் சிங் சிறப்பான வரவேற்புகளுடன் மாநாட்டை தொடங்கி வைத்தார். உத்தரப்பிரதேசத்தைப் போல சிறப்போடும் துடிப்போடும் வழிநடத்த காத்திருக்கும் இளைஞரான சின்னையா Anbumani Ramadoss அவர்கள் கையில் தமிழக மக்கள் ஆட்சி பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும் என்ற தன் விருப்பத்தை பேச்சின் போது வெளிப்படுத்தினார். தமிழகத்தில் அவர் அரசியல் செய்யாவிட்டாலும் ஐயா மீதும் சின்னையா மீதும் அவர் கொண்டிருந்த மாசற்ற அன்பு அவரிடமிருந்து வெளிப்பட்டது. தொடர்ந்து ஏப்ரல் 25 முழு நிலவு நாளான மாநாடு தினத்தன்று காலையிலிருந்தே தொண்டர்கள் வருகையால் மாமல்லபுரம் களைகட்டத் தொடங்கியது. தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்தும் தொண்டர்கள் மாநாட்டு திடல் நோக்கி வந்த வண்ணம் இருந்தார்கள். இப்போதும் கூட மாநாட்டுக்கு வரும் கூட்டத்தை எப்படியாவது குறைக்க முடியாதா என்று தவித்தது அதிகார வர்க்கம். அதற்காக அவர்கள் இலக்கு வைத்தது மரக்காணம் பகுதியை. மாநாட்டுக்கு வரும் 70% தொண்டர்கள் கிழக்கு கடற்கரை சாலை வழியாகத்தான் மாநாடு நடக்கும் இடத்திற்கு வர வேண்டும். அதில் மாமல்லபுரத்திற்கு சற்று முன்பாக இருக்கும் மரக்காணத்தில் தொண்டர்களை தடுத்து தாக்க முன்கூட்டியே ஒரு காலிகள் கூட்டம் தயாராக இருந்தது. அதற்கு வசதியாக காவல்துறையும் அந்த பகுதியில் இருந்த பாதுகாப்பை விலக்கிக் கொண்டிருந்தது. திட்டமிட்டபடி மரக்காணம் வழியாக மாநாட்டிற்கு வந்த தொண்டர்களோடு ஒரு சிறு மோதலை ஏற்படுத்திக் கொண்டு அதன் பின்வரும் வாகனங்களையெல்லாம் அடித்து நொறுக்கத் தொடங்கியது தயாராக இருந்த காவாலி கூட்டம். மாநாட்டிற்கு வந்த தொண்டர்கள் கலவரத்தில் இறங்கியதாய் உடனடியாக விஷமச் செய்தி பரப்பப்பட்டது. இதற்காகத்தான் மாநாட்டை தடை செய்யச் சொன்னோம் என்று செய்தி எதிர்பார்த்து காத்திருந்த அரசியல் அரைவேக்காடுகள் லாவணி பாடத் தொடங்கின. உண்மையை அறிய விரும்பும் மக்களே, இந்த காட்சிகளை கவனியுங்கள். கலவரம் செய்ததும் காத்திருந்து தாக்குதல் நடத்தியதும் யார் என்கின்ற உண்மை உங்களுக்கு தானாக விளங்கும்.
பண்ண போறீங்க?
வர எங்க வந்து இடிப்பானு தெரியாது.
தமிழகம் முழுவதும் இருந்து மாநாட்டிற்கு தொண்டர்கள் வந்திருந்தார்கள். அவர்களால் எங்கேயும் ஏற்படாத கலவரம் மரக்காணத்தில் மட்டும் எப்படி நடந்தது என்பது பற்றி யாருமே கேள்வி எழுப்பவில்லை. அதற்கு மேலாக நடத்தப்பட்ட கொடூர தாக்குதலில் 2 வன்னிய தொண்டர்கள் படுகொலை செய்யப்பட்டார்களே என்று யாரும் பரிதாபப்படவும் இல்லை. ஆனால் பழிபாவம் எல்லாம் வன்னிய மக்களே சுமந்து நின்றார்கள். இதற்கிடையே நடந்த கலவரத்தை சாக்காக வைத்துக்கொண்டு மாநாட்டிற்கு வந்த 4000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்களை மாநாட்டில் கலந்து கொள்ள விடாமல் திருப்பி அனுப்பியது காவல்துறை. இதனால் மாநாட்டு திடலில் கூட்டம் குறைந்து போய்விடும் என்று எண்ணினார்கள். ஆனால் பாவம், காலையிலிருந்தே லட்சக்கணக்கான தொண்டர்கள் புறப்பட்டு வந்து மாநாட்டு திடலில் கூடியிருந்தது அவர்களுக்கு தெரியாது. இதனால் அதிகார வர்க்கம் போட்ட திட்டமெல்லாம் பொடியாகி போய் வரலாற்று சிறப்புமிக்க அந்த மாநாடு பிரம்மாண்டமாய் தொடங்கியது. வன்னியர் வரலாறு பற்றி கூறும் கலை நிகழ்ச்சிகள், கட்சியின் கொள்கை செயல் திட்டம் பற்றிய நாடகங்கள் எல்லாம் முடிந்த பின்னர் அனைத்து சமுதாய தலைவர்கள் உரையாற்றினார்கள். அத்தனை பேரும் இனி தமிழகத்தின் எழுச்சி, எதிர்காலம் அத்தனையும் மருத்துவரையா கையில் இருப்பதாகவே பேசினார்கள்.
நாங்கள் நாயுடு வகுப்பை சேர்ந்த இவர்கிட்ட கற்றுக்க வேண்டியது ரொம்ப இருக்குது. அந்த கற்றுட்டு நாங்களும் உங்களைப் போல் எப்போவுமே உறுதுணையாக இருப்போம். மற்றும் தமிழ்நாடு முழுவதற்கும் தெலுங்கு சொந்தங்களும் என்றும் உங்களுடன் அணி நிற்போம்.
ஆக இது போன்ற தலைவர்கள் எப்போ ஒன்றுதான் பிறப்பார்கள். அன்று காமராஜர் பிறந்தார். இன்று ஐயா அவர்களை நாம் தமிழர்கள் உலகாள வேண்டும், தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள்வோம்.
தமிழ்நாட்டிலே இந்த மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்று சீர் சிறப்புமாக ஒரு எழுச்சியை எழுத்து கொண்டிருந்த மரியாதைக்குரிய மருத்துவர் அவர்களுக்கு எங்களுடைய சமுதாயத்தின் சார்பாக நன்றியை கூறி அவர் மீண்டும் மீண்டும் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன்.
இப்போ இருக்கிற அனைத்து சமுதாய ஒற்றுமை மேலும் மேலும் சிறப்பாக வலுப்பெற்று ஒரு மாபெரும் வெற்றி ஐயாவுக்கு ஈட்டித் தரணும். இதுக்கு என்னைக்கும் ரெட்டியார் சமுதாயம் துணை நிற்கணும்.
இங்கே முதலியார், பிள்ளைமார், தேவர், செட்டியார், நாயுடு, இன்னும் பிற அத்தனை சமூக மக்களையும் ஒன்று திரட்டி ஒரு மேடையிலே அமர வைத்திருக்கிற மருத்துவர் ஐயா அவர்கள் எங்கள் சங்கமத்தின் தலைவர்.
Chennaiah பேசணும்னு பார்த்தா எனக்கே ரொம்ப உணர்ச்சி வசமாக போச்சு. எப்படாப்பா 2016 நாளைக்கே வராதா அப்படிங்கிற ஒரு கனவு வந்துச்சு எனக்கு. நீங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம் நம்மளாம் இது மாதிரி ஒரு தலைவர் வர்றதுக்கு நமக்கு. அதனால் நீங்கள் எல்லாரும் 2016 நாளைக்கே வரணும்னு வேண்டிக்க முடியாது கேட்டுக்கொள்கிறேன்.
45 ஆண்டு காலமாக இந்த திராவிட கட்சியில் நம்முடைய தமிழகத்திற்கு செய்து என்ன என்பதை எல்லாம் தெளிவாக விளக்கினார்கள். நாங்கள் ஒத்துக்கொள்கின்றோம், உங்களோடு ஒத்து போகின்றோம். 2016 நாங்களும் உங்களோடு துணை நிற்போம்.
இங்க கூட நம்ம சின்னவர் சொன்னாரு, எல்லாரும் நீங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாய்ப்பு தரணும் வாய்ப்பு தரணும்னு. அதை நாம கேட்க வேண்டாம். நாளையிலே என் தம்பி வீடு வீடா போய் கேட்பான், ஊரு ஊரா போய் கேட்பான், மந்த மந்தையா கேட்பான், கோயில்ல கேட்பான், கல்யாணத்துல கேட்பான், காது குத்து வீட்டுல கேட்பான், சினிமா தேட்டர்ல கேட்பான், பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அமைக்க வாய்ப்பு கொடுங்கன்னு.
இந்தியாவில் பல மாநிலங்களில் ஆட்சி மாற்றம். அதை பார்த்த தமிழ்நாட்டு மக்கள் சொல்லுகிறார்கள், 46 ஆண்டு காலம் ஆண்டு சீரழித்த திராவிட கட்சிகள் ஆட்சி ஒழிய வேண்டும், தகுதியான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி ஆள வேண்டும் என்று சொல்லுகிற நிலை.
நாங்களும் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாங்களும் இந்த நாட்டை ஆள வேண்டும். ஆளுகின்ற தகுதி திறமை நமது மாண்புமிகு சின்னையா அவர்களுக்கு இருக்கிறது என்பதை சுகாதாரத்துறை அமைச்சரை நாம் நிரூபித்து காட்டியிருக்கின்றோம். பல சாதனைகளை நமது சின்னையா அவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார். 108 விட்டிருக்கின்றார், பல கோடி ரூபாய் திட்டத்தை இங்கு கொண்டு வந்திருக்கின்றார். இந்தியாவில் அனைத்து முதலமைச்சர்களும் நமது சின்னையாவை பாராட்டுகிறார்கள். ஐநா சபையில் புகையிலை தடுப்பை பற்றி பேசும்போது வெள்ளக்காரர்கள் பாராட்டுகிறார்கள், விருது கொடுக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் சுகாதாரத்துறையின் சார்பாக கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலை சொல்லும்போது நாடாளுமன்ற சபாநாயகர் சொல்கிறார், அவர் சுகாதாரத்துறை அமைச்சர் மட்டுமல்ல, ஒரு நடமாடும் சுகாதாரத்துறை பல்கலைக்கழகம் என்று நமது சின்னையாவை பாராட்டுகிறார்.
எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் தமிழக மக்களே. எங்களுக்கு தமிழகத்தை ஆள்வதற்கு முழு தகுதி இருக்கிறது. எங்களுக்கு தகுதி இல்லை என்றால் தமிழகத்தில் வேறு யாருக்கும் தகுதி கிடையாது. 46 ஆண்டு காலமாக ஆண்ட திராவிட கட்சிகளை தூக்கி எறிந்து அடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சியை ஆட்சியில் விடுங்கள். எங்களால் முடியும், எங்களால் புதிய திட்டங்கள் கொண்டு வர முடியும், எங்களால் மாற்றத்தை கொண்டு வர முடியும். இந்த திராவிட கட்சிகள் போல் குண்டு சட்டையிலே குதிரை ஓட்டுவது கிடையாது. நாங்கள் உலகம் முழுவதும் சுற்றி இருக்கின்றோம், பல நாடுகளுக்கு சென்றிருக்கின்றோம். அந்த நாட்டில் உள்ள முன்னேற்றங்கள் எல்லாம் ஏன் நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் எங்களுக்கு ஆதங்கம் வெறி இருக்கிறது.
இளைஞர்களாகிய நாம் உயர, நமது குடும்பம் உயர, நமது நாடு உயர அர்ப்பணிப்போடு செயல்படுவோம். இப்படி 10 உறுதிமொழிகளை இளைஞர்களை ஏற்கச் செய்கின்றோம்.
ஆக இப்படிப்பட்ட இது போன்ற ஒரு கட்சி இந்தியாவிலேயே இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு இளைஞர்களை நல்வழிப்படுத்துகின்ற ஒரு கட்சியாக இன்றைக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்கிறோம். இந்தியாவிலே எந்த கட்சியும் அப்படி பயிற்சி கொடுப்பதில்லை. அந்த வகையிலே தான் இன்றைக்கு எங்களுடைய செயல்பாடு இருக்கிறது.
ஒடுக்கப்பட்டு கிடந்த ஒரு பேரினம் எழுச்சி கொண்டு வரலாற்று சிறப்பு கொண்ட ஒரு மாநாட்டை நடத்தி காட்டியிருந்தது. மதுவிலக்கு, இடஒதுக்கீடு, ஈழத் தமிழர்களின் இன்னல்களுக்கு தீர்வு, நுழைவுத் தேர்வு ரத்து என்று தமிழர் வாழ்வை மேம்படுத்த பல தீர்மானங்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டிருந்தன. ஆனால் இவை எல்லாவற்றையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு மரக்காணத்தில் நடந்த சம்பவத்தையே பெரிதுபடுத்தி காட்டின ஊடகங்கள். மாநாட்டிற்கு வந்தவர்களே கலவரம் செய்ததாய் சொல்லப்பட்டது. மாநாடு நடந்த அன்று இரவே 15 வருடமாய் மருத்துவர் ஐயாவுக்கு கொடுத்து வந்த காவல்துறை பாதுகாப்பை எந்த காரணமும் சொல்லாமல் விலக்கிக் கொண்டது அரசு. இத்தனைக்கும் மரக்காணத்தைச் சேர்ந்தவர்களுக்கு உயிர் சேதமோ எந்த பாதிப்புமோ ஏற்பட்டுவிடவில்லை. கொடூரமாய் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டது மாநாட்டுக்கு வந்த 2 அப்பாவி தொண்டர்கள்தான். அப்படியானால் கலவரத்துக்கு தயாராக இருந்தது யார்? அவர்கள் நோக்கம் என்ன என்ற கேள்வியை யாருமே எழுப்ப தயாராக இல்லை. பொறுப்புள்ள மாண்புமிகு தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதாவோ அந்த மரணத்தை ஒரு விபத்து என்று சட்டப்பேரவையில் அலட்சியமாக அறிவித்தார். ஆனால் மறுநாளே அது விபத்து அல்ல, கொலைதான் என்று அறிவிக்கிறது காவல்துறை. கும்பகோணம் தேவனாஞ்சேரியைச் சேர்ந்த விவேக், அரியலூர் மாவட்டம் மென்மங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த செல்வராஜ் இருவரும் தான் காவாலி கூட்டத்தால் கொடூரமாய் தாக்கி கொலை செய்யப்பட்ட தொண்டர்கள். இதற்கு விசாரணையும் இல்லை, எவர் மீதும் நடவடிக்கையும் இல்லை. இது என்ன அநீதி? உயிரையும் பறிகொடுத்துவிட்டு பழியையும் நாங்களே சுமப்பதா என்று கொதித்துப் போன மருத்துவர் ஐயா இதற்கு நீதி கேட்டு ஏப்ரல் 30 அன்று விழுப்புரம் தொடர்வண்டி நிலையத்தில் போராட்டம் நடத்தப் போவதாய் அறிவித்தார். முதலில் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி அளித்திருந்த காவல்துறை பின்னர் மேலிடத்திலிருந்து வந்த உத்தரவை அடுத்து திடீரென நள்ளிரவில் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி இல்லை என்று மறுத்தது. ஆனால் நீதி கிடைக்காமல் பின்வாங்குவதில்லை என்று முடிவு செய்திருந்த மருத்துவர் ஐயா ஏப்ரல் 30 அன்று காலை ஆர்ப்பாட்டத்திற்கு புறப்பட்டார். விழுப்புரம் எல்லையிலேயே அவரை நிறுத்தி கைது செய்வதாய்ச் சொன்னது காவல்துறை.
ஆர்ப்பாட்டம் நடக்கும் இடத்தில் கைது செய்து கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு சொன்ன மருத்துவர் ஐயா ஆர்ப்பாட்டம் நடக்கும் இடத்தை சென்றடைந்தார். ஆனால் அங்கே அவரை பேசக்கூட விடாமல் காரில் இருந்து இறங்கியதுமே கைது செய்த காவல்துறை அவரை அழைத்துப் போய் காற்றோட்டம் இல்லாத ஒரு திருமண அரங்கில் அடைத்து வைத்தது. அவரை சிறையில் வைப்பது என்று முடிவு செய்து கொண்டு அதற்கான வழக்குகளை அவசர அவசரமாக தயார் செய்தது காவல்துறை. அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதாய் ஒரு வழக்கு. 2012 மற்றும் 2013 மாமல்லபுரம் மாநாடுகளில் இரவு 10 மணி கடந்து பேசியதாக 2 வழக்குகள். 10 வருடங்களுக்கு முன்பு 2003 ரஜினி தொண்டரை தாக்கியதாய் ஒரு வழக்கு. இதுவல்லாமல் கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டதாய் ஒரு வழக்கு. கூடங்குளம் போராட்டத்திற்காக 1,57,000 பேர் மீது வழக்குகள் இருந்தது. ஆனால் அதற்காக கைது செய்யப்பட்டது ஐயா ஒருவர் மட்டும்தான். அதுவும் உச்ச நீதிமன்றம் போராட்டத்தில் பங்கு பெற்றவர்களை கைது செய்யக்கூடாது என்ற உத்தரவு விதிக்கப்பட்டிருந்ததையும் மீறி இந்த வழக்கின் கீழ் அவரை கைது செய்திருப்பதாய் கூறியிருந்தது காவல்துறை. 75 வயது கடந்த முதியவர், காலமெல்லாம் மக்களுக்காக உழைத்தவர். நீரிழிவு, இரத்த கொதிப்பு, இருதய நோய் இவற்றோடு முதுகுத்தண்டு வலியால் அவதிப்பட்டு வருகிறவர் மருத்துவர் ஐயா. இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் காலை 11 மணிக்கு கைது செய்தவர்கள் 16 மணி நேர அலைக்கழிப்புக்கு பின் விடிகாலை 4:30 மணிக்கு திருச்சி மத்திய சிறைச்சாலையில் கொண்டு சென்று அவரை அடைத்தார்கள். சிறையிலும் அவருக்கு எந்த வசதியும் செய்து கொடுக்கவில்லை. போதிய உணவு, குடிநீர் தராமல் பாழடைந்த கட்டிடத்தில் 110 டிகிரி வெப்பத்தில் புழுங்கும் இருட்டறையில் அவரை அடைத்து வைத்தார்கள். ஆனாலும் அரசியல்வாதிகளுக்கான முதல் வகுப்பு சிறை தனக்கு வேண்டுமென்று கோரிக்கை வைக்காமல் அனைத்தையும் தாங்கிக் கொண்டார் மருத்துவர் ஐயா. போராட்டத்திற்கும் சிறைவாசத்திற்கும் அச்சப்படுகின்ற தலைவர் அல்ல அவர். ஆனாலும் மரங்களே இல்லாத சிறைச்சூழல், நீரிழிவு நோயின் தாக்கம் ஆகியவை அவரை கடும் அவதிக்குள்ளாக்கியது. காலமெல்லாம் மக்களுக்காக போராடி அனைத்து சமுதாய பிரச்சனைகளிலும் முன்னின்று குரல் கொடுத்த ஒரு மக்கள் தலைவருக்கு இந்த கொடுங்கோலாட்சி அளித்த பரிசு இதுதான்.
இதய நோய் பாதிப்புக்குள்ளான வன்னியரும் முன்னாள் அமைச்சருமான வீரபாண்டி ஆறுமுகம் இப்படித்தான் ஜெயலலிதா அரசால் குண்டர் சட்டத்தில் சிறை வைக்கப்பட்டு விடுதலையானவுடன் இறந்து போனார். ஒருவேளை ஐயாவுக்கும் இப்படி ஒரு முடிவு ஏற்பட வேண்டுமென்றுதான் அரசு விரும்பியது போலும். ஆனால் ஐயா தன் மக்களுக்காக அத்தனை வேதனைகளையும் மன வலிமையோடு தாங்கிக் கொண்டார். அதைக் கண்டு சகித்துக் கொள்ள முடியாமல் உடனிருந்த தொண்டர்கள்தான் நித்தம் கலங்கி தவித்துக் கொண்டிருந்தார்கள். மருத்துவர் ஐயா கைது செய்யப்பட்ட போது பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் GK மணி அவர்கள் மீதும் 4 வழக்குகள் போடப்பட்டு அவரும் கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்டார்.